நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு போர் ஓயாம நடந்துகிட்டே இருக்கு. ஆனா ஒரு பெரிய சிக்கல் என்னன்னா, அந்த போர்ல நம்மால ஜெயிக்கவே முடியாது. ஆச்சரியமா இருக்கா? ஏன் ஜெயிக்க முடியாது? அப்போ இந்த போரை எப்படி நிறுத்துறது? வாங்க, நம்ம மனசுக்குள்ள நடக்கிற இந்த போராட்டத்தை புரிஞ்சுக்க ஒரு புது கோணத்துல பயணிக்கலாம்.
உங்களுக்கும் இந்த உணர்வு வந்திருக்கலாம் இல்லையா? வாழ்க்கையில சில சமயங்கள்ல நம்ம எவ்வளவுதான் போராடினாலும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல ஜெயிக்கவே முடியலையேன்னு ஒரு விரக்தி வரும் பாருங்க, அந்த மாதிரி.
ஆனா கொடுமை என்னன்னா, அந்த போர்க்களம் வேற எங்கேயும் இல்ல, நம்ம மனசுக்குள்ளதான் இருக்கு. அதனாலதான் இது நம்மளோட மொத்த எனர்ஜியும் உறிஞ்சி நம்மள சுத்தமா சோர்வடைய வச்சிடு.
முதல்ல நம்ம மனசு எப்படி ஒரு ஓயாத போர்க்களமா மாறுதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இந்த வேட்டை நாய் கதை நம்ம நிலையை அப்படியே படம் பிடிச்சு காட்டுது. நாமளும் அந்த நாய் மாதிரி தான் நமக்குள்ள இருக்கிற எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் எதிரியா நினைச்சுக்கிட்டு நமக்கே எதிரா சண்டை போட்டுட்டு இருக்கோம். கடைசியில சோர்வு மட்டும்தான் மிச்சம்.
சரி, அடுத்ததா ஒரு முக்கியமான கேள்வி. ஏன் இந்த மனப்போராட்டத்துல நம்மால ஜெயிக்கவே முடியறதில்ல? நம்ம பயன்படுத்துற டெக்னிக்ஸ்ல என்ன தப்பு?
இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்கு. வெளி உலக பிரச்சனைகளை தீர்க்க நாம பயன்படுத்துறோமே நம்மளோட புத்திசாலித்தனம், அதே புத்திசாலித்தனத்தை வச்சு நம்ம மனசையும் கண்ட்ரோல் பண்ணிடலாம், ஜெயிச்சிடலாம்னு நம்ம தப்பா நினைக்கிறோம். ஆனா அது இங்க வேலைக்கே ஆவாது.
இதெல்லாம் தான் நம்ம வழக்கமா பயன்படுத்துற தந்திரங்கள். ஒரு கெட்ட எண்ணம் வந்தா ஐயோ இது வரக்கூடாதேன்னு அதோட சண்டை போடுறது. கோபம் வந்தா அதை அடக்க பாக்குறது. ஒரு உணர்வு வந்ததுக்காக நம்மள நாமளே திட்டிக்கிறது. இப்படி செய்ய செய்ய அந்த உணர்ச்சியும் எண்ணமும் இன்னும் வலுவாகுமே தவிர நம்ம எனர்ஜி தான் வேஸ்ட் ஆகும்.
சரி, போதும் இந்த சண்டை. இனிமே உதிர்க்கிறதுக்கு பதிலா ஏத்துக்கிற ஒரு புது வழியை பார்க்கலாம். இப்போ ஒரு முக்கியமான மாற்றத்துக்கான நேரம்.
இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை நாம பிரிச்சு பார்க்கணும். நம்ம கிட்ட ரெண்டு உலகம் இருக்கு. ஒன்னு அகம், அதாவது நம்ம மனசுக்குள்ள நடக்கிற உலகம், எண்ணங்கள், உணர்ச்சிகள், நினைவுகள்னு எல்லாம். இன்னொன்னு புறம், அதாவது நம்மள சுத்தி இருக்கிற நிஜ உலகம், நம்ம வேலை, நம்ம உறவுகள், நம்ம செயல்கள். நம்மளோட வேலை என்னன்னா, அக உலகத்துல, அதாவது மனசுக்குள்ள வர்றதெல்லாம் சண்டை போடாம ஒரு சாட்சி மாதிரி சும்மா கவனிக்கணும், ஏத்துக்கணும். ஆனா புற உலகத்துல, அதாவது நிஜ வாழ்க்கையில நாம ஒரு நோக்கத்தோட செயல்படணும், ஆக்ஷன் எடுக்கணும். சிம்பிளா சொல்லணும்னா, மனசுல கவலை வந்தா ஓ கவலை வந்திருக்கான்னு கவனிக்கணும், அந்தே. ஆனா ஆபீஸ்ல ஒரு பிரச்சனைனா அங்க உட்காந்து கவனிக்க முடியாது, செயல்பட்டு தான் ஆகணும். இதுதான் அந்த வித்தியாசம்.
சோ சுருக்கமா சொல்லணும்னா, நம்மளோட முயற்சியும் சக்தியும் வெளி உலகத்துல செய்ய வேண்டிய செயல்களுக்கு மட்டும்தான். உள் உலகமான மனசு அது சும்மா ஏத்துக்க வேண்டிய இடம். இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாலே பாதி போராட்டம் முடிஞ்ச மாதிரி தான்.
இப்போ நம்ம மனசோட இருக்கிற இந்த உறவை இன்னும் அழகா புரிஞ்சுக்க ஒரு சூப்பரான உருவகத்தை பார்க்க போறோம்.
உங்க மனச ஒரு போர்க்களமா பாக்கறத நிறுத்திட்டு ஒரு புது கண்ணோட்டத்துல பார்க்க தயாரா இருக்கீங்களா?
ஆமாங்க, உங்க மனசு ஒரு போர்க்களம் அல்ல, அது ஒரு ராஜா கொடுக்கிற பெரிய விருந்து மாதிரி. அந்த விருந்துல விதவிதமான ஐட்டம்ஸ் பரிமாறப்படும். சிலது உங்களுக்கு பிடிக்கும், சிலது பிடிக்காம கூட போகலாம். பாருங்க, அந்த விருந்துல மெனு எப்படி இருக்குன்னு. திடீர்னு ஒரு கவலை வரும், அடுத்த நொடியே ஒரு சந்தோஷமான நினைவு, அப்புறம் கோபம், எதிர்காலத்தை பத்தின திட்டம், திடீர்னு ஒரு மகிழ்ச்சி, பழைய வருத்தம்னு வரிசையா வந்துகிட்டே இருக்கும். நாம கேட்காமலே இதெல்லாம் நம்ம மனசுல பரிமாறப்படும்.
இதுதான் இந்த ஓமையோட முக்கியமான பாயிண்ட். விருந்துல இருக்கிற எல்லாத்தையும் நாம சாப்பிடணும்னு அவசியம் இல்லல்லோ. அதே மாதிரி தான் மனசுல வர்ற எல்லா எண்ணங்களையும் நாம எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்ல. அதோட ஏன் இந்த ஐட்டம் செஞ்சீங்கன்னு கிச்சன்ல போய் சண்டை போடவும் தேவையில்ல.
அப்போ நாம என்னதான் செய்யணும்? ரொம்ப சிம்பிள். விருந்துல நமக்கு என்ன தேவையோ, எது உடம்புக்கு நல்லதோ அதை மட்டும் எடுத்துக்கிற மாதிரி நம்ம நிஜ வாழ்க்கை செயல்களுக்கு எந்த எண்ணங்கள் உபயோகமா இருக்கோ அதை மட்டும் தேர்ந்தெடுத்து பயன்படுத்தினா போதும். மத்தத அப்படியே விட்டுடலாம், அது பாட்டுக்கு வந்துட்டு போகும்.
சரி, இப்போ நாம கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இது மனச கட்டுப்படுத்துறத பத்தி இல்ல. அதுக்கு பதிலா நாம இயல்பாவே எப்படி இருந்தோமோ அந்த சுதந்திரமான நிலைக்கு எப்படி திரும்புறதுங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம்.
நாம அடிக்கடி முக்தி அல்லது விடுதலைன்னு பேசுறோம். ஆனா அது எங்கேயோ தூரத்துல நாம அடைய வேண்டிய ஒரு பெரிய இலக்கு கிடையாது. அது நம்மளோட இயல்பான நிலை. இந்த உள்மன போராட்டம் இல்லாத ஒரு அப்பாவித்தனமான நிலை தான் அது. ஒரு சின்ன குழந்தைய யோசிச்சு பாருங்க. அதுக்கு கோபம் வந்தா முழுசா கோபப்படும், சந்தோஷம்னா முழுசா சிரிக்கும். இது சரி, இது தப்புன்னு எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் அதுக்கு கிடையாது. அந்த மாதிரி நம்ம உணர்ச்சிகளை நாம தீர்ப்பளிக்காம முழுசா உணர்றது தான் உண்மையான சுதந்திரம்.
சோ இந்த விடுதலைக்கான பாதை ரொம்ப எளிமையானது. மூணே படிகள் தான். ஒன்னு, உங்க மனசுல என்ன நடந்தாலும் அதை எதிர்க்காம ஏத்துக்கோங்க. ரெண்டு, அதை சரி செய்யணும், கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறத விட்டுடுங்க. மூணு, உங்க முழு சக்தியையும் கவனத்தையும் உங்க நிஜ வாழ்க்கையில செய்ய வேண்டிய செயல்கள் மேல திருப்புங்க.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் உங்களை யோசிக்க வைக்கிறேன். உங்க மனசுக்குள்ள நடக்கிற இந்த முடிவே இல்லாத போரை நீங்க நிறுத்திட்டீங்கன்னா, அந்த சண்டைக்கு செலவழிச்ச நேரத்தையும் சக்தியும் வச்சு உங்க நிஜ வாழ்க்கையில, உங்க வெளி உலகத்துல எவ்வளவு அற்புதமான விஷயங்களை உங்களால உருவாக்க முடியும்னு ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்க.